அடுத்த விருதாளர் பி சோபியா ரேச்சல் மேரி. ஒருத்தன் காலம் முழுவதும் நல்லா இருக்கும்னா காசு பணத்தை கொடுக்காத கல்வியை கொடு என்று சொல்வார்கள். காசு பணம் தீர்ந்து போய்விடும், திருடு போய்விடும், ஆனால் கல்வியை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. ஒரு பள்ளியின் பிரின்சிபலாக இருந்தாலும் ஆரம்பத்தில் ஆசிரியர் பணியை பிடிக்காதவர் சோபியா. இத்தனைக்கும் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா என அத்தனை பேரும் ஆசிரியர்கள். தான் ஒரு ஜேர்னலிஸ்டாக வேண்டும் என்ற கனவும் நடிப்பில் சாதிக்க வேண்டும் வேண்டும் என்கிற ஆசையும் சோபியாவிற்குள் இப்போதும் எப்போதும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தாலும் கிடைத்ததென்னவோ ஜீன் வழியாக கடத்தப்பட்ட ஆசிரியர் பணிதான். பல்லாயிரக்கணக்கான மாணவர்களின் கனவிற்கு உயிர் கொடுத்து லட்சியங்கள் நிறைவேற வழிகாட்டும் சோபியா முயற்சிகளின் வழியாக தனது கனவின் குறியையும் ஏற்றி வைத்திருக்கிறார். பல முன்னணி ஆங்கில தமிழ் நாளேடுகளில் இவரது கட்டுரைகள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. பேரின்பம் என்கிற யூடியூப் சேனல் வாயிலாக பல ஆக்கப்பூர்வமான தகவல்களையும் பகிரும் சோபியா பல குறும்படங்களில் நடிக்கவும் செய்திருக்கிறார். ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும் என்ற வரிகளுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும் சோபியா ரேச்சல் சோபியா ரேச்சல் மேரிக்கு ஜேடன் ப்ரொடக்ஷனின் Star Icon of India Excellence in Educational Leadership அவார்டை.
Daniel எப்பயுமே நான் கொழுந்தன் தான் கூப்பிடுவேன். ஏன்னா அவங்க ஜெனிஃபர் என்ன அக்கா அக்கான்னு கூப்பிடுறதுனால எனக்கு டேனியல் கொழுந்தன் ஆயிட்டாரு. இன்ன வரைக்கும் அந்த உறவு நீடிச்சுட்டே தான் இருக்கு. என்னுடைய டேனியல் சொன்ன மாதிரி எனக்கு ஜேர்னலிசம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். சரி, கொஞ்சம் ஜேர்னலிஸ்ட் ஃப்ரெண்டாவது பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு ஒரு சிலரை நான் நட்புக்குள்ள ஆக்கினேன். அதுல இவங்களும் இவங்க மனைவி எல்லாருமே உண்டு. ஆனா கடவுள் எனக்கு கொடுத்தது என்னமோ எஜுகேஷன் ஃபீல்ட் தான். அதுலயும் சரி நமக்கு கொடுத்தாச்சு, செய்வன திருந்த செய் அப்படின்றதுனால அந்த ப்ரொஃபஷனுக்கும் நான் உண்மையா தான் நான் செஞ்சிட்டு இருந்தேன். அதன் மூலமா எனக்கு கிடைச்சதுதான் அன்பு அண்ணன் நீலன் அவர்கள். அவங்களையும் இன்னைக்கு நான் சந்திச்சிட்டேன், ரொம்ப நன்றி. சரி, இப்படியே விட்டுறக்கூடாது, ஏன்னா நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கு, அதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சின்ன சின்ன குறும்படங்கள் அந்த மாதிரி எல்லாம் நான் எடுக்க ஆரம்பிச்சேன். எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் இருக்குதோ, பட் சம்திங் எனக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன். எங்க அப்பா கூட சொல்லுவாங்க சில நேரம், எதுக்கு இந்த யூடியூப்ல போட்டு நேரத்தை செலவு பண்ணிட்டு இருக்காங்க, யாரு பாக்குறாங்களோ இல்லையோ, நான் வந்து உன்னை செய்யறேன் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கு. அதே மாதிரி அதுக்கு என்னுடைய குடும்பத்தினரும் சப்போர்ட்டா இருந்தாங்க. எல்லா விதத்துலயுமே எனக்கு பெரிய சப்போர்ட்டா இருந்தாங்க. அது வந்து என்னை இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கு. அதனால எல்லாருமே ஒரு கனவு இருக்கும். ஆனா சில நேரம் அந்த கனவுல இருந்து நம்ம டீவியேட் ஆகி வேற ஒரு பாதையில போயிட்டே இருப்போம். அந்த மனசு ஆனா அந்த கனவு உள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். அது என்னைக்குமே மறைஞ்சு போகாது. அதை தொடர்றதுக்கு எல்லா வழிகளையும் நம்ம தேடினோம்னா நிச்சயமா அந்த கனவை நம்ம நிறைவேறலாம் நிறைவேற்றலாம். மற்றவங்க இதுலனால பயன்படுறாங்க அப்படின்னு ஒரு புறம் இருந்தாலும் நம்மளுடைய செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன் கண்டிப்பா இருக்கும். அதனால என்னைக்குமே உங்க கனவை மறந்துடாதீங்க, எதுக்காகவும் சாக்ரிஃபைஸ் பண்ணாதீங்க.